நீங்க வேணா பாருங்களேன் சார், எல்லா கடவுளும் இருக்காங்க, யாரை நம்பி போனாலும் வந்துட்டு அவங்க வாழ்க்கையில மகிழ்ச்சியா இருப்பாங்க. ஆனா இந்த சிவனை வழிபடுறவங்க பாத்தீங்க அப்படின்னா அதிக கஷ்டத்துக்கு உள்ளாவாங்க, அவங்க குடும்பம் ரொம்ப கஷ்டப்படும் அப்படின்ட்டு ஒரு நிறைய பேச ஆரம்பிச்சுட்டாங்க. நான் எல்லாத்தையும் பேசுறத அமைதியா கேட்டுக்கிட்டு இருந்துட்டு கடைசியா ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்டேன். ஓ அப்பா, உலகத்துல எல்லாருமே சிவனை வழிபடுறவங்கன்னு நீங்க சொல்றீங்களா அப்படின்ட்டு. அவரு சிரிச்சுக்கிட்டே கேட்டாரு, ஏன் அப்படி சொல்றீங்க அப்படின்ட்டு. சரி, எனக்கு கண்ணில் யாராச்சும் கஷ்டமே படாத ஒரு மனுஷனை காமிங்க பார்க்கலாம், அதுக்கப்புறமா நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு நான் சொன்னேன். அவர் அதுக்கப்புறம் பேசவே இல்லைங்க. சரி, எப்படி சொல்றீங்க கஷ்டம் வருதுங்கிறீங்க, அவங்க அனுபவிக்கிறது இல்லைன்னு சொல்றீங்க, குழப்புதே அப்படின்ட்டு கூட கேட்கலாம். ஆமாங்க, கஷ்டம் கண்டிப்பா வரத்தான் செய்யும். அது சோதனை வடிவில வரவும் செய்யும். அந்த சோதனைகளை தாங்கிக் கொள்வதற்கான மனப்பக்குவத்தையும் மன வலிமையும் சிவன் அனைத்து பக்தர்களுக்கும் அளிக்கின்றார். தனது பக்தர்களை அவ்வாறு காப்பவர்தான் எனது சிவபெருமான் என்று அனைத்து சிவனடியார்களும் கூறுவதை நாம் காதார கேட்டிருக்கின்றோம், மனதார உணர்ந்திருக்கின்றோம். எந்த சந்தர்ப்பத்திலும் இறைவனின் காலடியை பற்றி கொண்டவர்களுக்கு துன்பம் என்பது நெருங்கவே நெருங்காது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அவரது கருணை பார்வை நம் மீது பட்டுவிட்டால் நம் வாழ்க்கையே இன்பமயமாகும். சிவனடியவர்களாகட்டும் சிவ பக்தர்களாகட்டும் அவர்களிடம் சென்று நீங்கள் கேட்கும் பொழுது எது உங்களுக்கு உயர்ந்த செல்வம் என்று கேட்டு பாருங்கள். அவர்கள் கூறுகின்ற பதில் ஒன்றாகத்தான் இருக்கும். என் இறைவனை தவிர வேறு எதுவும் எனக்கு உயர்ந்ததல்ல. அவரை விட பெரிய பொக்கிஷம் வேறொன்றும் இல்லை. அவரை என் மனதினுள் வைத்திருக்கின்றேன். ஆதலால் அவ்வளவு விலை உயர்ந்த பொருளை என்னுள் வைத்திருப்பதால் நான் தான் இந்த உலகத்தில் மிகவும் ஆனந்தமானவன் என்று கூறுவார்கள். அவ்வளவும் ஆனந்தத்தின் உச்சம். காரணம் இறைவனை உணர்தல் என்ற ஒரே ஒரு கோட்பாடுதான். ஈசனை பற்றி கொள்ளுங்கள். உங்களது வாழ்வில் வரும் அனைத்து துன்பங்களையும் அவர் தகர்த்தெறிவார். அவர் முன்னின்று உங்களுக்கு வழிகாட்டுவார். உங்களது பிறப்பை அறுத்து அவரது காலடியில் சரணடையவும் தயாராக இருங்கள்.